ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நாளை ஈரோட்டில் தமிழக வெற்றி கழகத்தோட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ள நிலையில விஜய் சாருக்கு வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் ஒரு முக்கியமான அறிவுரையை வழங்கியிருக்கிறாங்களாம். அதாவது தனியாக ரகசியமாக ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ என்ன அப்படின்றத வீடியோ கிளிப்பே டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஸோ நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு மக்கள் சந்திப்பு மற்றும் ஜனநாயகன் திரைப்படத்தோட இரண்டாவது பாடல் வெளியாக போகுது. ஸோ நாளைக்கு ட்ரபிள் ட்ரீட்டாக விஜய் சார் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. இது ஒரு புறம் இருந்தாலும் 2026ஆம் ஆண்டு உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, செங்கோட்டையன் அவர்கள் விஜய் சார் கிட்ட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாலும் ஒரு சில விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட்டாக ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதாவது செங்கோட்டையன் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் இவர்கள் ரீசெண்டாக விஜய் சார் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்களாம். அதாவது தவெக கட்சிக்கு தற்போது வரைக்கும் 28% வாக்குகள் இருப்பதாகவும் இன்னும் 10% நோக்கி உழைத்தால் கண்டிப்பாக மாபெரும் வெற்றி கிடைக்கும் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம 18 வயதில் இருந்து 40 வயது உள்ளோரின் ஆதரவு அதிகமாக உள்ள காரணத்தினால அதை இன்னும் விரிவுபடுத்தி 90 வயது இருப்பவர்களின் ஆதரவையும் பெற வேண்டும் அப்படின்னு விஜய் சாருக்கு செங்கோட்டையன் இவர்கள் அறிவுறுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு இடையில விஜய் சார் ஈரோட்டுக்கு வரும்போது சில முக்கிய நிர்வாகிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் தவெகவில் இணைய வாய்ப்புள்ளதாகவும் இதற்காக மாற்று கட்சியில் உள்ளவர்களிடம் செங்கோட்டையன் அவர்கள் அமைதியாக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.